வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முதல் திருப்புதல் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு அறிவியல் வினாத்தாளை பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் நிலைமம் எதனை சார்ந்தது? பொருளின் நிறை, விழி ஏற்பமை திறன் குறைபாட்டை சரி செய்வது இருகுவிய லென்ஸு, அவகாட்ரோ எண்ணின் மதிப்பு ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு. இந்த கொஸ்டின் புக்குள்ள வந்து கேட்குறாங்க. அதாவது கோடிட்ட இடத்துல இருக்குது. இதை வந்து குழப்பறதுக்காக மைனஸ் கொடுத்துருப்பாங்க, பார்த்துங்க. அடுத்து மூவணு மூலக்கூறு கார்பன் டை ஆக்சைடு, நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படை அணு எண் எது? சர்வ கரைப்பான் நீர், முயலின் தண்டுவட நரம்புகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழு புக்கு உள்ள வந்து கேட்டிருக்காங்க. காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாவது எத்தில் ஆல்கஹால். இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எஸ்ஏ கணு. எது நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுவது? கணையம். மலரின் இன்றியமையாத பாகங்கள் மகரந்தாள் வட்டம் மற்றும் சூலக வட்டம். ஓகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது டிஎன்ஏ லீக்கேஜ். கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன்லேருந்து நிலைமம் என்பது, அடுத்து தேர்ட் லெசன் பாயில் விதி, ஏழாம் பாடத்துலேருந்து அணுக்கட்டு எண், எட்டாம் பாடத்து இரும்பு துருப்பிடித்தலுக்கான காரணங்கள், ஆக்சிசோமின் படம் பன்னெண்டாம் பாடம், கூட்டிணைவு என்றால் என்ன, அப்சிசிக் அமிலத்தை ஏதேனும் இரண்டு வாழ்வியல் விளைவுகள் பதினாறாம் பாடம், பீனோடைப் ஜீனோடைப் வந்து இருபதாம் பாடம், மூவிணைவு வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் பாடம்னு நினைக்கிறேன். அடுத்து சம்மு வந்து நாலாம் பாடத்துக்கு கேட்டுக்கிறாங்க. V equal to I R, R equal to V by I, ஒளியின் பண்புகள், ராக்கெட் ஏவுதல், நல்லியல்பு வாயு சமன்பாட்டை தருவி, நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகள், இதயத்தின் இதய அமைப்புக்கேற்ப அதன் சுற்றோட்ட மண்டலம் பதிமூணாம் பாடம், நீராவி போக்கின் முக்கியத்துவம் பதினாலாம் பாடம், ஜிப்ரலின் வாழ்வியல் விளைவுகளை எழுதுக, பூக்கும் தாவரத்தின் சூலகத்தின் அமைப்பு அடிக்கடி கேட்குற கொஸ்டின், இரத்தத்தின் பணிகளை பட்டியலிடுக. அடுத்து எட்டாம் பாடத்துலேருந்து ஒரு ஃபோர் மார்க் கொஸ்டினில் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து நாலாம் பாடத்துலேருந்து மின் சுற்று கேட்டிருக்கிறாங்க. தொடர் இணைப்பு, பக்க இணைப்பு, மின் சுற்று. அடுத்து உந்தமாறா கோட்பாட்டை கூறி நிரூபிக்க குவிலன்ஸ் குவிலன்ஸ் வேறுபடுத்துக. அடுத்து கரைசல்கள் பாடத்துலேருந்து ஈரம் உறிஞ்சும் சேர்மங்கள், ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்கள் வேறுபாடுகள் ரெண்டு மார்க்கு. உப்பு மூலக்கூறு நிறைக்கும் ஆவி அடர்த்திக்கும் உள்ள தொடர்பு ஏழாம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. ரொம்ப ரேரான கொஸ்டின். அலுமினியத்தின் பயன்கள், அயனி ஆரம், இரும்பின் வகைகள் மற்றும் பயன்கள். அடுத்து பன்னெண்டாம் பாடத்துலேருந்து ஒரு கொஸ்டின், அட்டையின் ஒட்டுண்ணி அமைப்புக்கு ரெண்டு மார்க்கு, மூளையின் அமைப்பும் பணிகள் மூணு மார்க்கு, தகுந்த எடுத்துக்காட்டுடன் இருபண்பு கலப்பை விளக்குக, இது ஒரு பண்பு கலப்பிலிருந்து எவ்வகையில் வேறுபடுகிறது, அதுக்கு நாலு மதிப்பெண்கள். இது போன்ற வினாத்தாள்களை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.